சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன நன்மைகள் செய்ய இருக்கிறார்? குருவாக தற்போது காலபுருஷனுக்கு நான்காவது இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தார். கண்ணுக்கு எல்லாம் எல்லாம் எட்டினா மாதிரி எல்லாமே தெரியும் உங்களுக்கு. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் பொறுமையில் பயங்கரமான பொறுமையானவங்க நீங்கள் தான். அதனால் சுக்கிரன் வந்து இந்த வீட்டில் தான் பலம் பெறுவார், மகர ராசியில் தான். ஏன்னா சனியோட வீடு, அது மகர ராசியாக இருந்தாலும் மகர லக்னமாக இருந்தாலும் அது பொருந்தும். தற்போது சனியும் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டில் ஆட்சி பலமாக இருக்கார். அவருக்கு அப்புறம் சொல்கிறேன் இருங்க. மூணில் ராகுவும் இருக்கார், பலம் பொருந்தி தான் இருக்கார். உபஜயஸ்தானங்களில் பாம்புகள் உட்காருது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அதுவும் ராகு உட்காருது அளப்பரியமான ஒரு நன்மை. சனிக்கு நண்பர் தான், சுக்கிரனுக்கு வேண்டப்பட்டவர், முதல் தரமான யோகாதிபதி ராகு. சனி, புதன், சுக்கிரன், கேதெல்லாம் வந்து சனிக்கு நண்பர்கள். அந்த அமைப்பில் உங்கள் ராசி உங்கள் லக்னம் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆண்டு இது. இருந்தாலும் குருவை பற்றி சொல்லணும் இல்லையா, குரு பேச்சு இல்லையா? அதனால் குரு நாலாம் இடம்ங்கிறது உங்கள் சுகஸ்தானம். உங்கள் சுகஸ்தானத்துலேருந்து தொல்லைகளை கொடுத்தார். உடல் பாதிப்பு, நரம்பு சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த இது இது எல்லாமே கொடுத்தாரு. இவர் மட்டும் கொடுக்கல, உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருந்தார் இல்லைங்களா? ஜென்ம சனி வந்து இப்போ சொல்லுவாங்க, நாங்களே ஜோடத்திலேயே பழைய இதுலேயே சொல்லுவோம், கிராமத்தில் கூட ஒரு பழமொழி உண்டுங்க, பேரில் சனி வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அது பேர் என்னங்க, ஜென்மத்தில் சனி வந்தால் கரெக்டாக அந்த ஜென்மத்தில் ஜென்ம பாதத்தில், அதாவது உங்கள் நட்சத்திரத்தில் காலை வைக்கும்போது கண்டிப்பாக உங்களை ஒரு அழுத்து அழுத்துவார், தொல்லைகளை கொடுப்பார். நீங்கள் கேட்கவே வேணாம், தன்னாலேயே வரும்.
இந்த தொல்லை பூரா சனி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இவரை தெரிந்து கொள், அவரை புரிந்து கொள், உடலை தெரிந்து கொள், உடல் என்ன செய்துன்னு புரிஞ்சுக்கோ, உடலுன்னு ஒன்று இருக்குதா அதை கவனின்னு சொல்லி எல்லாமே சனி கற்றுக் கொடுப்பார். இது எல்லாமே கற்றுக்கிட்டாரு, கற்றுக் கொடுத்துட்டீங்க, சனி கொடுத்துட்டாரு, நீங்களும் அதை வந்து அனுபவித்து வெளியே வந்துட்டீங்க. இனிமேல் பயம் இல்லை. இந்த நாலில் குரு இருக்கும்போது வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்லாம் ஏதாவது ஒரு தொல்லையும் கொடுத்துருப்பாரு. அது கைக்கு எட்டின அளவுக்கு பக்கத்துலேயே இருக்கும், அதை வாங்கவும் விட்டுருக்க மாட்டார். இது எல்லாமே அவர் தான் செஞ்சார். ஏன்னாக்கா சனி வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் மூணாவது பார்வையாக அந்த சுகஸ்தானம் சொல்லக்கூடிய செவ்வாவுடைய பா வீட்டை பார்க்குறார். செவ்வாய் வந்து இவருக்கு ஆகாத வீடு, முதல்தரமான எதிரி அவர் தான் செவ்வாய் சனிக்கு. அப்போ ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய இந்த சனியே வந்து உங்களுக்கு மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்தார். வந்து சில மாதங்கள் தான் ஆகுது. இப்போதைக்கு உங்களுக்கு அவர் நன்மையாக செய்ய கடமைப்பட்டவராகிட்டார். ரெண்டுல இருந்து உங்களுக்கு எல்லா அளப்பரிய நன்மைகள் கொடுக்கறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டார் சனி. இருந்தாலும் இந்த குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துலேருந்து இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்த இந்த குரு இனிமேல் தான் உங்களுக்கு பாசிட்டிவ், அதாவது வந்து நினைச்செல்லாம் நடக்கிற மாதிரி, அதாவது உங்கள் வேகம் விவேகம் எல்லாமே, உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் தேகம், உங்கள் அழகு, உங்கள் அன்பு, உங்கள் அறிவு எல்லாமே பல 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 பலன்னு மினுக்கும். ஏன்னா அந்த வீடு வந்து சுக்கிரன் வீடு. ஆனால் தான் சுக்கிரன்னா யாரு? வைரம். முகம் இது வரைக்கும் கருப்பாக இருந்திருக்கும் சில பேருக்குலாம். நிறையா இந்த கிரீம்லாம் போட்டிருப்பீங்க. ஏன்னா நாலில் ச குரு இருந்தார் இல்லையா, அவர் கருப்பாக்கிடுவார் முகத்தை எப்பயுமே. சனிலாம் ஆக்க மாட்டார். ஏன்னா சனி உங்களுக்கு யோகாதிபதி. இந்த ஜென்மத்தில் வரும்போது மட்டும் தான் கருப்பாக்குவார். அது வந்து திருநள்ளாலாம் போய் வந்திருப்பீங்க எப்பயுமே. ஏன்னா உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் திருநள்ளாக போக வச்சிருக்கும், போயும் வந்திருப்பீங்க, அந்த கருப்பு இறங்கியிருக்கும். அதே சமயத்தில் இப்போ இந்த குருவை அந்த நாலாம் இடத்துனால சனியோடைய பார்வையிலையும் குரு இருந்தார் இல்லைங்களா, மூணாவது பார்வை. அப்போ அந்த குரு வந்து முகத்தை வந்து கருப்பாக்குவார். நீங்கள் கிரீம்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க, ஸ்கின் அலர்ஜிலாம் வந்திருக்கும். இப்போ நீங்கள் எந்த கிரீமும் போடாமையே அந்த கருப்பு போயிடும். குரு வந்துட்டார். அதனால தான் சுக்கிரன் வீடுங்கிறது வைரம், வைரம் மாதிரி முகம் லட்சணமாக இருக்கும், அழகாக இருக்கும், தெய்வீக சிரிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்துடும். சுக்கிரன் சிரிக்க வச்சு தான் பழக்கம், அழு வச்சு பழக்கம் இல்லை. இந்த அழு வைக்கிறதுல வந்து கில்லாடி யாருனாக்கா இந்த ராகு கேது உங்கள் லக்னத்துக்கு ஆகாத இந்த குரு செவ்வாய் இவங்களாம் உங்களுக்கு ஆகாது. அதனால் இவங்களாம் உங்களுக்கு வந்து நேரத்தில் மனக்கல மனக்கசப்பு வெறுப்பு இதெல்லாம் விரைச்சிருவாங்க. அதனால் இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வரவேற்கக்கூடிய ஒரு ஆண்டு. நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடம் வந்தது அப்படின்னாக்கா உங்கள் புத்திரஸ்தானத்தில் வந்திருக்கார். பூர்வீகம் வீடே வாங்காதவங்களுக்கு வீடு வாங்க வைக்கும், சொத்தை விற்க வைக்கும், அந்த சொத்தை உங்கள் பேருக்கு எழுத வைக்கும். பூர்வீகத்திலேருந்து தாயினுடைய ஆரோக்கியம் அன்பு நல்லா இருக்கும். இது வரைக்கும் உங்கள் தாயை வந்து ஆஸ்பத்திரி அங்கங்கெல்லாம் கொண்டு கூட காமிச்சிருப்பீங்க. அதில் குணமாகாத ஒரு அந்த அமைப்பு கூட இப்போ இந்த குரு வந்ததுனால சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்து குரு வந்து அதாவது எப்படின்னா கெஞ்சி கெஞ்சி கேட்டாலும் அஞ்சாம் இடத்துல குரு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கெஞ்சே கேட்க தேவையில்ல, உங்களுக்கு கெஞ்சாமையே உங்களுக்கு குரு வந்திருக்குது ஐந்தாம் இடத்துல இருந்து. ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு வர்றது பெரிய, ஏன்னா புத்திரக்காரகன், தனக்காரகன், அறிவுக்காரகன், யோகக்காரகன், அளப்பரிய நன்மைகள் கொடுக்குறவரே குரு தான். அந்த சுக்கிரன் வீட்டில் வரும்போது அந்த சுக்கிரனுடைய காரகத்தை சேர்த்து அந்த குரு கொடுப்பார். சுக்கிரன் என்ன செய்யணுமோ அதை பூராத்தையும் ஒரு உறிஞ்சி உரை செஞ்சு ஆகணும், வேற வழி இல்லை. அவர் உங்க ராசியை வேற பார்க்குறாருங்க. ராசி பார்க்கறனால தான் உடல் ஆரோக்கியம், மனம், தேகம், புஜ பராக்கிரமம் சாலியாக நீங்க திகழ்வீர்கள், விளங்குவீர்கள். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவதுல ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார் இல்லையா, அது ஒரு பெரிய ஒரு யோகம். ஏன்னா அவர் பார்வையை சனி வீட்டை பார்க்கிறார். உங்க ராசியை பார்க்குறார், உங்க லக்னாதிபதியும் உங்க லக்னத்தையும் சேர்த்து பார்க்கிறார் குரு ஒன்பதாவது பார்வையா. அவருடைய ஐந்தாவது பார்வை எங்க பார்க்குறாரு பாருங்க, உங்க லக்ன ராசிக்கு, அதாவது மகர லக்னம் மகர ராசிக்கு ஐந்தாவது பார்வையா அங்க கேது இருக்கார். கேதுன்னா யாருன்னாக்கா ஞானம், யோகம், அறிவு, சித்தாந்தம், இந்த மாதிரி கோவில் வழிபாடு, ஆன்மீகம், இந்த எண்ணற்ற அறிவு, இதெல்லாம் யாருமே தீர்க்க முடியாத ஒரு ஞானம், ஒரு அறிவு உங்களுக்கு உங்களுக்கு அந்த இடத்துல வரும். ஏன்னா கேது அவர் அதை தான் செய்வார். சாமியார் இல்லைங்களா, உங்களுக்கு இப்போ சாமியாராக இருக்க மாட்டார், கடவுளாகவே மாறிடுவார். ஏன்னா குரு பார்க்கறதுனால. அப்போ அவர் எங்கே இருக்காருன்னா ஒன்பதாம் ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். எனக்கு கிடைச்ச பாக்கியம், எனக்கு நான் செய்த புண்ணியத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப எனக்கு அந்த குரு எனக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது எனக்கு கிடைக்குது, பரவாயில்ல. அப்போ அப்பாவுடைய தேகம், அப்பாவுடைய, அதனால தான் அப்பாவுடைய சொத்து, இது சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு அமைப்பு உங்களுக்கு வரும். பூர்வீகத்தால் உங்களுக்கு நன்மை உண்டு. இப்போ அப்பாவுடைய வகையில் யாராவது நீங்கள் சண்டை போட்டு கூட பிரிஞ்சிருப்பீங்க, இப்போ அவங்கள சமாதானப்படுத்தி செய்ய வைக்கும் குரு. திருமணம், சுபகாரியம், நகை வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது, இது எல்லாமே நிறையா இருக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. திடீர்னு பார்த்தா நகை வாங்குவீங்க, ஒரு ஒரு பொருளை வாங்குவீங்க, குழந்தைக்கு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஏன் குழந்தைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஐந்தாம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் குரு இருக்கார். அப்போ அது அவர் வந்து குழந்தையை குறிக்கிறவர். அந்த இடத்துல குரு இருக்கனால குழந்தைகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது, குழந்தைங்களுடைய படிப்பு, குழந்தைங்களுடைய எதிர்காலம், குழந்தைங்களுக்கு திருமணம் செய்து, குழந்தைங்களை அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு என்ன செய்யணுமோ ஒரு பேரண்ட்ஸாக இருந்து அதை செய்யணுங்கிறத அதை சரியாக செய்வீங்க, முறையாக செய்வீங்க. அதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அது போய் சேரும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அடுத்தது மூணாம் இடத்துல ராகு இருக்கார் இல்லைங்களா. ராகு வந்து சாதாரண அமைப்பு இல்லை, வாய் திறந்துருக்கும், எதை போட்டாலும் வாங்கினே இருக்கும், எதை கொடுத்தாலும் கொடுத்துக்கினே இருக்கும், அந்த மாதிரி ராகு. அவர் மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். அவர் வந்து எங்கே இருக்காரு? கடலில் படுத்துன்னு, கடலில் உட்காந்துக்கிறார். அப்போ அந்த கடல்னா என்ன? மீனம். மீனுங்கிறது கடலில் தான் இருக்கும். அப்போ அந்த மீன ராசியில் இருக்கனால வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டிலேருந்து வ வருமானங்கள், வெளிநாட்டால் லாபங்கள், வெளிநாட்டு உறவால் அமைப்பு, பூர்வீகத்தில் யாராவது சொந்தக்காரங்க யாராவது இருப்பாங்க ஃபாரின்லேருந்து, அவங்களெல்லாம் இப்போ உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அவங்களால ஒரு அமைப்பு, உங்களையே நீங்களே வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய வைக்கிற அமைப்பு இருக்குது. அதில் அந்த முயற்சிகள்லாம் பலிதமாகும். வெளிநாட்டால் வருமானம் உண்டு. நீங்கள் வெளிநாட்டில் போய் என்ன வேலை வேணாலும் செய்யலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு காலேஜ் படிக்கணும், ஒரு ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேறு சிலபஸ் இதை எடுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனியில் வந்து சிலபஸ் எடுத்தனால என்ன, சில பேருக்கு மைண்டு செட்டாக இருக்காது, அதை மறந்துருப்பாங்க. வீட்டில் ஒன்று படிப்பாங்க, அப்புறம் அவங்க ஹாலுக்கு போய் அதை எக்ஸாம் எழுதுகிற ஹாலில் போய்ட்டு அதை மறந்துடுவாங்க. அப்போ இதெல்லாம் இந்த இதெல்லாம் இருக்கும்போது என்ன, பேப்பர் சேசிங்கில் கூட அவங்க மார்க் வந்து கம்மியாகவே இருக்கும். சரி விட இந்த சிலபஸ் அப்புறமா திருத்திக்கணும் திருத்திக்கணும்னு சொல்லிட்டு தள்ளி போட்டு வந்திருப்பாங்க. இப்போல்லாம் அந்த சிலபஸை முடிக்க சொல்லும், ஒரு வேலைக்கு எடுக்க சொல்லும். அந்த வேலைக்கு நல்ல ஆப்ஷன் வரும், அந்த வேலைக்கான வ வருமானங்கள் இருக்கும். இப்போ ஒரு கம்பெனியில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கம்பெனியில் வந்து மன அழுத்தங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் அப்போல்லாம் அந்த மன அழுத்தம் இருக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு நாலில் இருக்கும்போது மன அழுத்தம் கொடுத்து தான் ஆவார். ஏன்னா அவர் நாலாம் இடம். அப்போ குரு வந்து இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு ஏற்புடையவர் அல்ல, தொல்லை கொடுக்குறவர். நல்லதையும் தொல்லையும் படுவார். இந்த நாலாம் இடத்துல வந்து தொல்லையை தான் கொடுத்தார், யோகத்தை கொடுக்கல. ஏன்னா அந்த மேஷ ராசியில் தான் உங்கள் ராசி அதிபதி நீச்சமாக வர்றார். அதனால அந்த வீட்டில் தொல்லை கொடுத்து தான் ஆவார். இதுதான் உண்மை. அதனால நாலில் வந்து ஊர் மட்டும் இல்லை, ராகும் கூட சேர்ந்து சனியும் இது குருவும் கூட சேர்ந்து இருந்தனால இந்த ச ஒரு ஒன்றரை வருஷமா இந்த அந்த தொல்லையை தான் அனுபவிச்சிங்க. இப்போதான் வந்து ஒரு ரெண்டு மாசமா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்க. இப்போ இந்த குரு வந்ததுனால இன்னும் நல்லா பலமாக உங்களுக்கு இது ஆக்டிவாக இருக்கும் உடம்பு. ஒன்று எல்லாத்துக்கு மேலே வந்து இந்த ஆண்டினுடைய அமைப்பே எப்படின்னா குரோதி வருடம் இல்லையா, இது வந்து எப்படின்னாக்கா சிறப்பான ஒரு ஆண்டு, ஒளி வீசமான ஒரு ஆண்டு, ஒளி கிரகங்கள்லாம் பலம் பெற வேண்டியது. உங்கள் சுக்கிரனுக்கே ஒளி கிடைக்கிற ஆண்டு இந்த ஆண்டு தான். அதாவது எப்படின்னா புண்ணியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஆண்டு. இந்த ஆண்டு தான் எப்படின்னாக்கா ரத சப்தமி, அதாவது பிரம்ம உற்சவம். இந்த கோவில்களில் கூட வழிபாடுகள்லாம் பிரம்ம உற்சவம்லாம் நிறைய நடக்கும். இந்த திருப்பதிலாம் நீங்கள் போய் பார்க்கலாம். பிரம்ம உற்சவங்கிறது வந்து புண்ணிய ஆண்டு காலத்தில் தான் அதிகமாக இருக்கும். இந்த புண்ணிய ஆண்டு காலங்கிறது வந்து இந்த ஆண்டு வந்து உத்தராயண உத்தராயணம் தட்சாயணம் ரெண்டு பிரிக்கிறோம். அந்த உத்தராயணங்கிறது புண்ணிய காலம் ஆறு மாதம். அதாவது எப்படின்னா தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆணி, ஆணி வரைக்கும் ஆறு மாதம். ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, இந்த ஆறு மாதம் வந்து பாவக்காலம். இந்த பாவ காலத்துல வந்து ஒளி எதிர்பார்த்த ஒளி இருக்காது. புண்ணிய காலத்தில் உள்ள ஒளி பலமா இருக்கு. இப்போ உங்க ராசாதிபதியும் புண்ணிய காலத்துல பலமாயிட்டார். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புண்ணிய காலம் சொல்லக்கூடிய உத்தராயணம் எல்லாம் பேச்சாகிறார். இந்த உத்தராயண காலத்துல தான் வந்து எப்படின்னாக்கா ஒரு தை மாசத்துல வந்து ஒரு தை அமாவாசை, தை பௌர்ணமி, இந்த பிதர்களுக்கு செய்யறது, பிதர்களுக்கு துவேஷி அந்த இதெல்லாம் நிவர்த்தி பண்றது, பிதர்களுக்காக ஒரு நல்ல அமைப்பை செய்யறது, இது அதனால ஒரு புண்ணியம் கிடைக்கிறது, குடும்பத்துக்கு நல்லா இருக்கும், நம்ம குடும்ப பாரம்பரியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்றது. இது இல்லாம இந்த உத்தராயண காலத்துல தான் வந்து ரத சப்தமின்னு சொல்லக்கூடிய நாராயணன் வந்து பவனி வரக்கூடிய நாள் அன்னைக்கு பூமியில அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப அந்த சூரியன் வந்து பிரபஞ்சத்திலேயே வந்து சூரிய குடும்பத்துல தலைவர் ராஜா சூரியன் தான். அவரே வந்து பூமிக்கு மிக அருகாமையில வந்துட்டு போற மாதிரி. ஆனால் தான் வந்து மேஷ ராசியில வந்து உச்சபலம் பெறுவார். இந்த ஆறு மாத புண்ணிய காலம் சொல்லக்கூடிய இந்த ஆறு மாத காலத்துல தான் வந்து மாசி மாசத்துல தான் மாசி மகம் இதுல தான் உதயமாகுது. இந்த மாசி மகம்ங்கிறது ஒரு சிறப்பான இது. இதுல தான் உங்களுக்கு ரத சப்தமி, மாசி மகம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இதில் தான் உங்களுக்கு இது பிரம்ம உற்சவம் இதெல்லாம் வந்து இந்த இந்த புண்ணிய காலத்தில் தான் உங்களுக்கு அளப்பரிய நல்ல அமைப்புகளை கொடுக்குது. அதனால் ஆகம விதிப்படி கோவிலுடைய சிறப்பு வழிபாடு இதுக்குள்ளே தான் வருது. அதனால தான் நீங்கள் வந்து எப்படின்னா இறை அருள் இதை அமைப்பு எல்லாமே ஒரு சேர உங்களுக்கு வந்து மகர ராசியில கிடைக்கும். ஆனாலும் எதுக்காக உழவும் சொல்றேன்னாக்கா உங்க ராசியை குரு பார்த்துட்டு இருக்கார் புண்ணிய காலத்தின் வழியா. அதனால உங்க ராசியினோட தன்மை ஓங்கும், பலம் பெறும். அதனால பணம் காசு இதற்கெல்லாம் பயப்படாதீங்க, சர மாதிரியா வரும். போன ஆண்டுலாம் இந்த முந்தின ஆண்டுலாம் நம்ம கஷ்டப்பட்டோமே, அதெல்லாம் பயப்பட பயப்படுங்க. யாருமே வாங்காத ஒரு வீடை உங்களை வாங்க வைக்கும், யாருமே செய்யாத ஒரு காரியம் உங்களை செய்ய வைக்கும். வீடே இல்லாதவங்களுக்கு வீடு அமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிடும், பயப்படாதீங்க. பூர்வீகத்தில் உங்களுக்கு இடம் இல்லைன்னா கூட பூர்வீகத்துலேருந்து உங்களுக்கு வாங்க வைக்கும். இல்லை பூர்வீகத்தில் இருந்தால் கூட அதை பிரித்து உங்கள் பேருக்கு எழுத வைக்கும். ஏதோ ஒரு அமைப்பில் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா பூர்வீகம்னு சொல்லக்கூடியதான் இந்த ஐந்தாம் இடம். இது இல்லாமல் கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது. கல்வி, பட்டக்கல்வி, உயர்கல்வி இந்த அமைப்புல நல்லா இருக்கு. பணம், காசு, பேர், புகழ், சந்தோஷம் எல்லாமே ஒரு சேர இருக்கு. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நல்லா இருக்கும். நகை வாங்கும், திருமணம் நிறைய நடக்கும் சார். இந்த காதலர்கள்லாம் ஏற்கனவே திருமணம்லாம் பண்ணி மனசெல்லாம் கஷ்டப்பட்டு இதுவாக இருப்பீங்க. காதலில் வந்து ஒரு நெருடல் இருந்திருக்கும். இப்போ வந்து நெருடல்கள்லாம் கலைஞ்சு போய் இப்போலாம் வந்து எப்படின்னாக்கா ஒரு காதல்கள்லாம் வந்து கசந்து போனாலாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் காதல் இனிக்கும், காதல் மலரும், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா குரு வந்துட்டார் அங்கே ஐந்தாம் இடம். திருமணம்லாம் நிறையா இருக்கும், தொழில் நிறையா இருக்கும், எல்லாமே நிலையாக இருக்கும், நல்லா இருக்கும். ஓம் நம சிவாய.